அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். நம்ம பார்க்குறது வண்ணார காளி உபாசனை முறை. இந்த உபாசனை எப்படி எடுக்கிறதுனா, இந்த உபாசனை வந்து எடுக்கிறதுக்கு கிராமத்தில் வந்து டோப்பி இருப்பாங்க. இந்த டோப்பி வீட்டுக்கு போயிட்டு துணி துவைப்பாங்க பார்த்தீங்களா, செலவு துணிலாம் துவைப்பாங்க பாருங்கள். அவங்க வீட்டுக்கு போயிட்டு அது என்றைக்கு போகணுன்னு கேட்டிங்கன்னா, மாசி மாதம் வர்ற அமாவாசை டைமில் போகணும் அவங்க வீட்டுக்கு. அவங்க வீட்டுக்கு போயிட்டு நம்ம தாலி, மஞ்சள் கயிறு, பூவு, பொட்டு, புடவை அதெல்லாம் வாங்கிக்கின்னு போகணும். போகும்போது வாங்கிக்கின்னு போயிட்டு அவங்க கையில் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு வரணும். ஆசீர்வாதம் வாங்கும்போது பட்டு துணி, அவங்க செலவு துணி வச்சுருப்பாங்க. பட்டு துணி, துவைச்ச துணி, பட்டு துணி வந்து சிவப்பு கலர் உள்ள ஒரு பட்டு புடவை வாங்கின்னு வரணும். அந்த பட்டு புடவை வாங்கின்னு வந்துட்டு 3க்கு 3 வெள்ளி தகடில் இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். சக்கரத்தை வரைஞ்சி பிராண பிரதிஷ்டை பண்ணணும். பிராண பிரதிஷ்டை பண்ணிவிட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாம்பூல தட்டில் நவதானியத்தை பரப்பி அந்த நவதானியத்துக்கு மேலே வந்து இந்த தகடு, இந்த வெள்ளி தகடு 3க்கு 3 தகடுன்னு சக்கரத்தை வரைஞ்சி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, பிராண பிரதிஷ்டை பண்ணி அப்படி எட்டி மை தடவி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த தகடை வந்து அது மேலே வச்சிடணும். வச்சுட்டு அதுவும் கூட வந்து இந்த புடவை, வளையல், மஞ்சள் கயிறு, மஞ்சள் தாலி, பொட்டு, பூவு, இதெல்லாம் ஒரு பெண்ணுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தும் அந்த நவதானிய பரப்பி இருக்கிற தட்டில் வச்சிடணும். அது கூட இந்த தகடை வச்சிடணும். வச்சுட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கூழ் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற கூழ் இருக்கக்கூடாது. முதல் நாள் படையில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, டோப்பி துணி துவைக்கிறாங்க பாருங்களேன், அவங்க வீட்டில் சொல்லி அவங்க வீட்டிலேருந்து ஒரு தொன்னையில் கூழ் வாங்கிட்டு வந்துடணும். கைப்படாத சுத்தம் பத்தமான ஒரு கூழாக நீங்கள் வாங்கிக்கின்னு வரணும். வாங்கிக்கின்னு வந்துட்டு அது கூட வந்து கச்சக்கருவாடு, ரெண்டாவது விஷயம் அவுள் பொறி கடலை, கொழுக்கட்டை, சுண்டல், கொழுக்கட்டை, சுண்டல், கச்சக்கருவாடு, இது எல்லாத்தையும் வந்து என்னென்னு கேட்டால் கறிசோறு, உதரசோறு, கறிசோறு, உதரசோறு, சாராயம், இது எல்லாத்தையும் வந்து படையலாக வச்சிடணும். இதெல்லாம் தான் படையலாக வச்சுட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நான் கொடுத்துருக்கேன் பாரு மந்திரம். அந்த கொடுத்துருக்கிற மந்திரத்தில் அதேமாதிரி வந்து அந்த இடத்துல என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, விளக்கு ஏற்றணும், வெத்தலை பாக்கு வைக்கணும், தூப தீபம் காட்டணும். அதை சொல்ல மறந்துட்டேன். முதல்ல வந்து இது எல்லாத்தையும் இந்த தாம்பல் தட்டில் வந்து நவதானிய பரப்பிக்கிறீங்களா, இந்த பொருளை எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு விளக்கு ஏற்றிட்டு அது கூட வெத்தலை பாக்கு எல்லாமே வைக்கணும். வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய அனைத்து படையிலும் வச்சிடணும். படையில வச்சுட்டு நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள் மந்திரம். அந்த மந்திரத்தை 3800 உரு 48 நாள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லின்னு வரணும். இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது நீங்கள் வந்து பெண் முகத்தை பார்க்கக்கூடாது. பெண் முகத்தை பார்க்கக்கூடாது. தாயாக இருக்கலாம், அம்மா இருக்கலாம், கூட பிறந்த அக்கா தங்கையாக இருக்கலாம், யார் முகத்தையும் பார்க்கணும். நீங்களே சமைச்சு நீங்களே சாப்பிடணும். அந்த சாப்பாடு கூட ஒரு வேளை தான் சாப்பிட்ணும். பால், பழம், பச்சரிசி சாதம் தான் சாப்பிட்ணும். இந்த தேவதையை நீங்கள் சித்த எடுத்துட்டிங்கன்னா பெரிய பெரிய மாந்திரிகம்லாம் பண்ணலாம், பெரிய பெரிய மாந்திரிகம் பண்ணலாம், பெரிய பெரிய வித்தைகள் காட்டலாம், பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணலாம். முக்காத்தவனெல்லாம் குறி முகம் பார்த்து குறின்னு சொல்லலாம். அது மாதிரி வந்து இந்த தேவை வந்து ஒரு அற்புதமான ஒரு தேவதை. இந்த காளி தேவதை வந்து ஒரு அற்புதமான ஒரு தேவதை. இவங்கள தான் வந்து என்ன இந்த டோப்பிங்கன்னா என்ன செய்யணும், இவங்கள வந்து உபாசனை எடுத்து வச்சுக்கோங்க. இவங்களை உபாசனை எடுத்து வச்சுட்டு என்ன செய்வாங்கன்னா, ஒரு பேப்பரில் ஒரு எதிரோட பேரை எழுதி அவன் துணி துவைக்கிற கல்லுங்கீழ வச்சுட்டு துணியால் அடிப்பாங்க. அவங்க பேரை சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி அடிப்பாங்க. அடிக்கும் போது என்ன செய்யணும், எதிரிக்கு பலமான அடி வந்து உய்யும். அதே மாதிரி வசினா ஈஸியாக பண்ணிடலாம். வசினா ஈஸியாக பண்ணிடலாம். இந்த டோப்பிங்லாம் ஈஸியாக பண்ணிடலாம். வசியம், மோகனம், ஆகர்ஷணம், பேதனம். அதுக்கு வந்து மூல தேவதை வந்து இந்த காளி தான். அவங்க வந்து கழுது மேலே போகிற காளி வந்து அவங்க வந்து உபாசனை எடுத்து வச்சுருப்பாங்க. அருமையான ஒரு தேவதை. இந்த தேவதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம சிஷ்யர்கள் வந்து உபாசனை எடுத்துங்க. இது சித்தர்கள் சொன்ன வழிமுறை. நானாக ஒரு வழிமுறையில் சொல்லலை, சித்தர்கள் சொன்ன வழிமுறையில் தான் சொல்கிறேன். நீங்கள் இந்த வந்து முறையாக பயன்படுத்திக்கங்க. எந்த சூட்சுமத்தையும் மறைக்கலை. நன்றி, வணக்கம்.